ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிடத்தில் அற்புதமான விஷயங்களை காரகத்துவங்கள் மூலம் ஒவ்வொரு கிரகங்களும் மனிதனையோ அல்லது இந்த பூமியில் பிறந்து பிறந்த ஒவ்வொரு உயிர்களையும் வழிநடத்தி வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஜோதிடம் என்று பார்க்கும் பொழுது காரகத்துவம் இல்லாத ஜோதிடம் அல்லது காரகத்துவத்தை தெளிவுபடுத்தி கொள்ளாமல் ஜோதிடம் பார்க்கும் ஒவ்வொரு ஜோதிடரும் அவமானத்தை சந்திக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏன், நானே நிறைய அவமானங்களை சந்தித்திருக்கிறேன். அதற்கு காரணம் என்று என்ன என்று பார்க்கும் பொழுது, ஒரு கிரகத்தினுடைய பொது காரகத்துவங்களை மட்டும் வைத்துக்கொண்டு ஜாதகம் பார்க்கும் பொழுது நாம் அனுபவத்தில் பார்க்காத காரகத்துவம் கொண்ட கொண்ட நடவடிக்கைகளை செயல்களை நம் நமக்கு வரும் வாடிக்கையாளர்கள் நம்மளிடம் நம்மிடம் சொல்லும் பொழுது சங்கடத்தோடு கசக்கின்ற மனோநிலையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இதற்கு எல்லாம் காரணம் என்ன என்று உற்று கவனிக்கும் பொழுது நாம் காரகத்துவத்தை கற்றுக்கொள்ளவில்லை அல்லது காரகத்துவத்தை படிக்கவில்லை என்ற ஒரு சிறு விஷயம் மனதில் நிழலாடுகிறது. அதில் தேடப்பட்ட தேடல்களில் அடுத்த கட்ட உயர்வை நோக்கி பயணிப்பதற்கான வழியை தந்தது இந்த ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவங்களும். அந்த வகையில் ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு விதமான ஜோதிட பாசையில் பலன் சொல்லுகிறார்கள். அது சிலது ஒற்று ஒத்து போகிறது, சிலது ஒத்து போகவில்லை என்கிறார்கள். ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு முறையை கையாளுகிறார்கள். ஆனாலும் எந்த ஜோதிடர் எந்த முறையை கையாண்டாலும் கிரகத்தினுடைய காரகத்துவங்களும் நட்சத்திரத்தின் காரகத்துவங்களும் ராசியினுடைய காரகத்துவங்களும் படிக்காமல் ஜோதிடம் சொல்லும் பொழுதும் ஜோதிடம் பார்க்கும் பொழுதும் நிறைவு தருவதில்லை அல்லது சின்ன சின்ன அவமானங்களையும் சங்கடங்களையும் தவிர்க்க முடியாமல் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது என்பது சற்று கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் ஜோதிட பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு முழு முடிவுக்கு வரும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ ஜோதிடத்துக்குள் வந்துவிட்டோம். இந்த ஜோதிடத்தை ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் சூட்சமம் என்கிறார்கள், புனர்ஜென்மம் என்கிறார்கள். அதே ஜோதிடர்கள் நாம் இப்போது செய்தால் பாதிப்பை சந்திப்போம், பாவத்தை செய்தால் அதற்கான பாதிப்பை சந்திப்போம் என்று சொல்லுகிறார்கள். இப்போ தற்போதைய சூழ்நிலையில் நாம் செய்வது பாவம் புண்ணியம் என்று வரையறுக்கிறதுக்கான வாய்ப்பை நமக்கு கிரகங்கள் அளித்திருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது இல்லை என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பிறந்த நாளே அல்லது பிறந்த அடுத்த அரை மணி நேரம் உரை ஒரு மணி நேரத்தில் இன்று ஜாதகத்தை முழுமையாக கையில் பார்க்க வேண்டிய ஒரு அவசர கால சூழ்நிலை மாறி வந்துவிட்டது. அதற்காக பார்க்கும் பொழுது இன்னைக்கு கணினித்துவம் என்பது மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்த அடுத்த சில மணித்துளிகளில் ஒரு ஜாதிட ஒரு ஜோதிடன் இந்த குழந்தை இந்த வாழ்க்கைத்தான் வாழப்போகிறது, இந்த மாதிரி நிலைத்தான் எட்டப்போகிறது என்பதை தெளிவாக கணித்து சொல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகி வெகு காலமாகிவிட்டது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இன்று கிரகங்களுடைய காரகத்துவங்கள் இல்லாமல் ஜோதிடம் முழுமையடைவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் இருந்த போதிலும் இன்று இந்த சோசியல் மீடியா என்று வலைதளம் வந்த பிறகு எந்த ஜோதிடர் எதை வேண்டுமானாலும் பேசுகிறார்கள். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது பொருளாதாரம் மட்டுமே அல்லது பொருளாதாரத்துக்காக மட்டுமே ஜோதிடம் பார்க்கிறோம் என்ற ஒரு நிலையில் இருப்பவர்களுக்கு இதனால் வரக்கூடிய அவமானங்கள் அவர்களை பெரிதாக ஒன்றும் பாதிப்பதில்லை. ஆனாலும் இந்த ஜோதிடத்தில் சூட்சமமோ அல்லது பெரிய ரகசியமோ இல்லை என்பது அனுபவ உண்மை. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ஸ்தானமும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய காலும் ஒரு கிரகத்தினுடைய தொடர்பை ஏற்படுத்தும் பொழுது அந்த கிரகம் எதுவோ அந்த கிரகத்துக்குரிய உறவு எதுவோ அல்லது அந்த கிரகத்துக்குரிய உறுப்புக்கள் எதுவோ உடலிலும் மனதிலும் சமுதாயத்திலும் வெட்ட வெளிச்சமாக அதனுடைய பாதிப்புகளை வெளிப்படுத்துகிறது என்பது நடைமுறையில் கண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கிரகங்களும் காரகத்துவம் என்ற வரிசையில் இன்று காலபுருஷனுக்கு பத்தாவது இடமான மகரத்துக்குரிய பதினோராவது இடத்து இடமான கும்பத்துக்குரிய அடுத்து அடுத்து இடம்பெறக்கூடிய இரண்டு ராசிகளுக்கு சொந்தமான சனியினுடைய காரகத்துவத்தை பற்றி இன்று பார்ப்போம். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம். சனியினுடைய காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது பங்கு பதாய வித்மகே சூரிய புத்திராய தீமகி தந்தோ மந்த பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை இந்த மந்திரங்களை சனியினுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தும் காலங்களிலும் சனி தசையே தன்னுடைய புத்தியை நடத்தும் தசாவை நடத்தும் காலமும் ஒவ்வொரு வாரத்திலும் அல்லது ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று அதிகாலை நேரத்தில் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறை இந்த காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பண்ணும் பொழுது சனியினுடைய பாதிப்பான பலன்கள் குறைந்து உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய சந்தோஷத்திற்கும் உகந்த சூழ்நிலை உருவாக்கி தருகிறது என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. நான் அதை அனுபவித்திருக்கிறேன். எண்ணற்ற நண்பர்களுக்கு இதை கூறியிருக்கிறேன். ஆக மகர லக்கணத்துக்காரர்களுக்கும் கும்பலக்கணத்துக்காரர்களுக்கும் இந்த காயத்ரி மந்திரம் மிகப்பெரிய உதவியை செய்து வருகிறது என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. அடுத்து சனியினுடைய தாய் தந்தை என்று பார்க்கும் பொழுது சூரியனுக்கும் சூரியனுடைய இரண்டாவது மனைவியான தாரைக்கும் சனி பிறந்ததாக சொல்லப்படுகிறது. சனிக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகிறது. பஞ்சாங்கத்தில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பங்கா பஞ்சாங்கத்தில் பார்க்கும் பஞ்சாங்கத்தில் ஒரு சில காரகத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் பாலினத்தில் சனி அழி என்றும், சாதியில் அவன் சூத்திரன் என்றும், நிறத்தில் நீல நிறம் என்றும், சனியின் வாகனம் என்று பார்க்கும் பொழுது காகம் என்பதும், உயரத்தில் குறியவர் அல்லது குள்ளமுடையவர் என்று என்றையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவர் என்று பார்க்கும் பொழுது யமன், குணத்தில் அசுபர், தானியத்தில் எள், சுவையில் கைப்பு, சனியின் குணம் வாதம் பித்தம் கபம் என்ற மூன்று வகையில் வாத குணம் கொண்டதாக இருக்கிறது. மொழியில் அந்நிய மொழி, சில நூல்களில் கொங்கணி மொழி என்றும் கூறப்பட்டிருக்கிறது. நிறம் என்று பார்க்கும் பொழுது நீல நிறம் கொண்டவர், அதே சமயத்தில் அசுபத்தில் கருப்பு. இந்த உடையினுடைய நிறத்தில் சுபத்தில் நீல நிறம் என்றும் அசுபம் என்று பார்க்கும் பொழுது வருத்தத்தையும் சோகத்தையும் தரக்கூடிய கருப்பு நிறம் என்றும், உலோகத்தில் இரும்பு, ஸ்தலத்தில் திருநள்ளாறு, கிரக மலர் என்று பார்க்கும் பொழுது கருங்குவளை, சமித்து என்று பார்க்கும் பொழுது வன்னி மரம், மேற்கு திசை யோகம் என்று சொல்லப்பட்டிருக்குது. சஞ்சாரம் என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசி கட்டத்தை இந்த சனி கடப்பதற்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது அல்லது முப்பது மாதங்களை எடுத்துக்கொள்கிறது. அதே சமயத்தில் சனியின் அதிர்ஷ்ட எண் என்று பார்க்கும் பொழுது எட்டு என்று சொல்லப்படுகிறது. இது பஞ்சாங்கத்தில் எல்லா பஞ்சாங்கத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சில காரகத்துவங்களை மட்டும் வைத்துக்கொண்டு ஜோதிடம் பார்ப்பவர்கள் பலமான பாதிப்பையும் சங்கடத்தையும் சந்திப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. இந்த காரகத்துவத்தை வைத்துக்கொண்டு இந்த காரகத்துவம் படித்தால் போதும் என்று மட்டும் படித்துக்கொண்டு ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது இந்த சனி பலமான அதிர்வலைகளை ஏற்படுத்தி அவமானங்களையும் சிரமங்களையும் அள்ளித்தளிக்கிறார் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து நாம் படித்த நூல்களில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள். இதில் கால பிரகா பிரகாசியை, உத்தர காலாமிர்தம், ஜிகேவின் அஷ்டமங்கல பிரசன்னம், சோழி பிரசன்னம் போன்ற நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டது. இத்தோடு கீரனூர் பெரியவர் நடராஜன் எழுதிய ஜோதிட அலங்காரம் என்று சொல்லக்கூடிய நூலிலிருந்து சில தகவல்கள் எடுத்திருக்கிறோம். அதில் இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட நூல்கள் உதவிய வகையில் நமக்கு வழிகாட்டிய வகையில் எடுத்துக்கொண்ட காரகத்துவங்கள் சில என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது பல என்று கூட எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னும் ஏராளமாக இருக்கிறது என்பது மட்டுமே இங்கு சுட் சுட்டி காட்டக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். சரி, காரகத்துவத்துக்குள் செல்வோம். நிலக்கரி நிலக்கரி சுரங்கங்கள் இவ்விரு பணிகளிலும் இருப்பவர்கள் சனியினுடைய காரகத்துவம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். காவல்துறையில் ஜெயிலர், மற்ற தொழிலில் புரோக்கர், ஊதிய குறைவு உள்ள அனைத்து பணிகளும், அழுக்கு உடையுடன் செய்யப்படும் அனைத்து தொழில்களும், பிச்சை எடுத்தல், ஆராய்ச்சி கூடம் மற்றும் குயவன், தகர வேலை, அரச சுரங்க வேலை மற்றும் சவக்குழி எடுத்தல், மூட்டை தூக்குதல், மெழுகுவர்த்தி செய்தல், வெள்ளாடு என்று சொல்லக்கூடிய கருப்பு நிற ஆடு வளர்த்தல், பழைய இரும்பு வியாபாரம் மற்றும் இரும்பு வியாபாரம் வியாபாரம் கூலி வேலை, எண்ணெய் ஆயில் கிரீஸ் விற்பனை, பழைய சோறு வியாபாரம், சாக்கு தைத்தல் போன்ற எல்லாவித பழுது பார்க்கும் தொழில், தூக்கு தண்டனையை நிறைவேற்றும் இடத்தில் பணிபுரியும் வேலையாட்கள் மற்றும் அடிமை தொழில், கடுகு, உளுந்து, எள் போன்ற தானியங்கள் விற்பனை மற்றும் உற்பத்தியாளர்கள் போன்ற அனைத்தும் சனியினுடைய காரகத்துவம் அல்லாமல் செருப்பு தைத்தல், துப்புரவு பணி, முடிவெட்டும் தொழில் மற்றும் சாலையை போடுபவர்கள் அல்லது சாலையை செப்பனிடுபவர்கள் மற்றும் சாலையோர சுத்தம் செய்வோம் மனிதர்கள் மற்றும் பொதுப்பணித்துறையில் உள்ள கீழ்மட்ட மனிதர்கள் மற்றும் அரசாங்க அதிகாரத்தில் அதிகாரி அதிகாரிகளுக்கு அடுத்த கட்டம், அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களும் சனியினுடைய ஆதிக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து உறவுகள் சார்ந்த விஷயம் என்று பார்க்கும் பொழுது மூத்த சகோதரன், சித்தப்பா, வயதான மூத்தவர்கள், மருமகள் அல்லது மருமகன் உறவுகள் போன்ற உறவுகள், கடினமாக உழைக்கும் உழைப்பாளர்கள் மற்றும் சிறிய மாமனார் போன்ற உறவுகளை இந்த சனி அடையாளம் காட்டுகிறார். இதில் நூல்களில் சொல்லப்படாத ஒரு தகவல் என்னவென்றால், சனி என்பது ஜாதகனுக்கு பேரன் என்று அல்லது பேரன் பேத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய ஜாதகங்கள் சனி சுயசாரம் பெற்றிருக்கும் பொழுதும் அல்லது ஆட்சி பெற்றிருக்கும் பொழுதும் அல்லது உச்சம் பெற்றிருக்கும் பொழுதும் இவர்களுடைய தசாபுத்தி நடத்தும் காலத்தில் அவர்களுடைய முதல் குழந்தையின் அல்லது முதல் மகனின் அல்லது முதல் மகளின் குழந்தைகள் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகமாகவும் செல்வாக்காகவும் அமைந்து விடுவதை நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். அடுத்து வாசஸ்தலம் என்று பார்க்கும் பொழுது மருத்துவ விடுதி, நிலக்கரி சுரங்கம், ஆயில் மற்றும் கிரீஸ் தயார் செய்யும் இடங்கள் மற்றும் வாகன பழுது பார்க்கும் இடங்கள், குப்பை தொட்டிகள் மற்றும் குப்பைகளை இடமாற்றும் வண்டி வாகனங்கள், அழுக்கு படிந்த இடங்கள், பழைய இரும்பு குடோன்கள் போன்ற இடங்கள் சனியினுடைய வாசஸ்தலமாக கருதப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து மரங்கள் என்று பார்க்கும் பொழுது பனைமரம், மூங்கில் மரம், கடுகு, எள், நிலக்கடலை மற்றும் க கருப்பு நிறமுள்ள தானியங்கள், புளிய மரம் மற்றும் கருங்காலி மரங்கள் போன்றவை இந்த சனியினுடைய ஆதிக்கம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த கருங்காலி மரத்தை சனியினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய மரங்களாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தானியங்கள் என்று பார்க்கும் பொழுது எள், கடுகு மற்றும் எண்ணெய் வகைகள், பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு மற்றும் அனைத்து தாவ தாவர விதைகளின் புண்ணாக்குகள் அனைத்தும் சனியே ஆதிக்கம் கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.